ஆயிரம் ஆயிரம் எம்மின குழந்தைகள் மீது உறுதி. சிங்கள ஆக்கிரமிப்பாளர்களால் நாதியற்றவர் போல சொந்த நாட்டிலே தவிக்கும் எம் சொந்தங்கள் மீது உறுதி. தாய் மண் மீட்கும் புனித பணியில் பலியாகி போன எம் வீர மறவர்கள் மீது உறுதி. எம் தாய்மண்ணின் விடுதலை கிடைக்கும் வரை எம் இனத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட இன படுகொலைக்கு நீதி கிடைக்கும் வரை தொடர்ந்து போராடுவோம். இது அந்த முள்ளிவாய்க்கால் மண் மீது உறுதி. தமிழரின் தாகம், தமிழரின் தாகம், தமிழரின் தாகம்.
தமிழீழத் தாயகம் தாயகம் தமிழீழத் தாயகம்.
தொடர்ந்து நிகழ்ச்சிகள் இடம்பெறும். நாங்கள் இங்கே உறுதியேற்று உறுதியெடுத்துக் கொண்டதற்கிணங்க கடந்த பல ஆண்டுகளாக தாயகத்தில் நிகழ்ந்த அந்த பேரவலத்தில் துவண்டு கிடந்த நாம் எங்கள் மக்களின் விடுதலைக்காக, எங்கள் மக்கள் மீது மேற்கொள்ளப்படும் இன அழிப்பிலிருந்து அந்த மக்களை மீட்பதற்காக.